இலங்கையின் சுற்றுலாத்துறையில் சிறந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதுடன் கடந்த ஆகஸ்ட் மாதம் வரை சுற்றுலாத்துறையூடாக 2.3 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் இலங்கைக்கு கிடைத்துள்ளதாக இந்தியாவிற்கான இலங்கை துணை தூதுவர் கணேசநாதன் கீர்த்தீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி முதல் செப்டம்பர் வரையான காலப்பகுதியில் 17,25,494 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாகவும் அதில் அதிகளவானவர்கள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு சுமார் 3,75,292 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதுடன் அது 22% என சென்னையில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் தென்னிந்தியாவிலிருந்து அதிகளவிலானவர்கள் இலங்கைக்கு சுற்றுலா மேற்கொள்ள வேண்டும் எனவும் இந்தியாவிற்கான இலங்கையின் துணை தூதுவர் தெரிவித்துள்ளார். இந்திய முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளதாக த ஹிந்து வெளியிட்டுள்ள செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.